பீகார் தொழிலாளர்கள் துன்புறுத்தப்படுகின்றன. இந்தியா கூட்டணி கட்சிகள் பீகார் மக்களை இழிவுபடுத்துகின்றன. தேர்தல் பரப்புரையில் பிரதமர் மோடி குற்றச்சாட்டு. இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் வி தமிழில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பீகாரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் பேசிய பிரதமர் நரேந்திர மோடி காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணியின் மீது சரமாரியான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். குறிப்பாக கூட்டணியில் உள்ள கட்சிகள் பீகார் மக்களை இழிவுபடுத்துவதாகவும், ஆனால் ராஷ்டிரிய ஜனதா தளம் அத்தகைய தலைவர்களை பீகார் பிரச்சாரத்திற்காக அழைப்பதாகவும் அவர் சாடியுள்ளார். பிரதமர் மோடி தனது உரையில் தென்னிந்திய மாநிலங்களில் பீகார் மக்கள் எதிர்கொள்ளும் சிரமங்கள் குறித்து பேசியுள்ளார். அதில் திமுக தமிழ்நாட்டில் பீகார்களை துன்புறுத்துகின்றன என்றும் குறிப்பிட்டுள்ளார். கர்நாடகா மற்றும் தெலுங்கானா ஆகிய மாநிலங்களில் உள்ள காங்கிரஸ் தலைவர்கள் பீகாரை சேர்ந்த உழைக்கும் மக்களை இழிவுபடுத்தி பேசியுள்ளனர் என்று பிரதமர் குற்றம் சாட்டியுள்ளார். இது பீகாரின் உழைப்புக்கு இழைக்கப்பட்ட அவமானம் என்றும் அவர் குறிப்பிட்டார். காங்கிரஸ் கூட்டணி கட்சிகளான திராவிட முன்னேற்ற கழகம் ஆளும் தமிழ்நாட்டில் வேலைக்காக சென்றுள்ள பீகாரை சேர்ந்த கடின உழைப்பாளிகள் துன்புறுத்தப்படுவதாகவும் தவறாக நடத்தப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பஞ்சாப் சட்டப்பேரவை தேர்தலின் போது அப்போதைய பஞ்சாபின் காங்கிரஸ் முதல்வராக இருந்த சரண்யாஜித் சிங் சன்னி உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகாரை சேர்ந்த பையாக்களுக்கு பஞ்சாபிற்குள் நுழைய அனுமதி கூடாது என்று பகிரங்கமாக தெரிவித்தார். அந்த சமயத்தில் காங்கிரஸ் தலைவர் பிரியங்கா காந்தி மேடையிலேயே நின்று கொண்டிருந்து சிரித்துக் கொண்டு கைத்தட்டியதை மோடி சுட்டிக்காட்டியுள்ளார். இது காங்கிரஸ் தலைமைக்கே பீகார் மக்களின் உழைப்பின் மீதான மரியாதை இல்லை என்பதை காட்டுகிறது என்று பேசியுள்ளார். மேலும் பேசிய பிரதமர் நரேந்திர மோடி இதுகுறித்து ராஷ்டிரிய ஜனதா தளத்தில் அரசியல் நிலைப்பாடு குறித்து கேள்வி எழுப்பினார். இவ்வளவு அவமானங்கள் பீகார் மக்களுக்கு இழைக்கப்பட்ட பின்னரும் ராஷ்டிரிய ஜனதா தளம் மௌனம் சாதிக்கிறது. இப்போது அவர்கள் ஒரு எல்லையை கடந்து விட்டனர். எந்த காங்கிரஸ் தலைவர்கள் பீகாரிகளை மற்ற மாநிலங்களில் இழிவுபடுத்தினார்களோ அதே தலைவர்களை ராஷ்டிரிய ஜனதா தளம் இப்போது பீகாருக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்கு அழைத்து வந்துள்ளது. இது ராஷ்டிரிய ஜனதா தளம் பீகாருக்கு இழைக்கும் பெரிய துரோகமாகும் என்றும் கடுமையாக குற்றம் சாட்டினார். மேலும் இது குறித்து பேசுகையில், பீகாரிகளை அவமதிக்கும் இந்தியா கூட்டணி பீகாரின் சட்டம் மற்றும் ஒழுங்கை சீர்குலைத்து வளர்ச்சிக்கு எதிரான மனப்பான்மையை கொண்டுள்ளது. ஆனால் பீகாரின் வளர்ச்சியையே தனது கனவு என்றும் முதலமைச்சர் நிதிஷ்குமாருடன் இணைந்து இரட்டை என்ஜின் அரசு பீகாரை முன்னேற்றும் என்றும் அவர் வாக்குறுதியளித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியின் இந்த கருத்து தமிழகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.